Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பூரட்டாதியில் இருக்கிற ராகு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிக சிறப்பான பல நன்மையான பலன்களை, அதுக்கும் அகத்துக்கும் சரி புறத்துக்கும் சரி மிக சிறப்பான பலன்களையே இந்த ராகு செய்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் எந்த வித பிரச்சனைகளும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். தம்பதிகளுக்குள்ளேயும் எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது. ரெண்டு பேரும் பார்த்துக்க முடியாமல் இருந்தவங்க, ஏதேதோ காரணங்களால் பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இப்போ வந்து சேர்ந்து ஒருத்தரோட ஒருத்தர் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வாழ்வாங்க. அதே போல் திருமணத்துக்கு காத்துட்ருக்க அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பாக திருமணங்கள் கூடி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டே இருந்தவங்களுக்கும் நல்ல வரன்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அவங்க எதிர்பார்த்தபடியே எல்லா வித அசௌரியங்களோட அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்க குழந்தைகளை பார்த்துக்கொள்கிற மாதிரி ஆன நல்ல வரன்கள் அமைஞ்சு வரும். இரண்டாவது திருமணக்காரர்களுக்கு ராகுவும் சந்திரனும் நல்லபடியான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை அப்படின்ற விஷயத்தில் எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது. இயற்கையாகவே உங்களுக்கு இப்போ குழந்தையாகிற காலகட்டம். அதனால் இப்போது முயற்சி பண்ணி இவங்க இயற்கையாகவே குழந்தை பெற்றுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் எதுவும் பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் இவங்க சுய ஜாதகத்தை அலசி பார்த்துட்டு பண்ணிக்கிறது மிக மிக சிறப்பு. அதே போல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆரோக்கியத்தில் எந்த வித குறைபாடுகளும் இருக்காது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ராகுவும் சந்திரனும் எந்த வித ஆரோக்கிய குறைபாடுகளையும் கொடுக்கவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடிசம் குறைபாடு இருக்கிற குழந்தைகள், அந்த ஹைப்பர் குழந்தைகள் ரொம்ப குறும்பு பண்ணுவாங்க, நிறைய அவங்கனா வச்சு சமாளிக்கவே முடியாது அப்படின்ற குழந்தைகள், அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் கொஞ்சம் இந்த நேரம் ஒரு ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆடிசம் குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் அதிலிருந்து வெளியே வந்து நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரர்கள் ஃபாரின் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக போகலாம். அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. இதுக்கு முன்னாடி விசாக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லா விஷயங்களையும் ரெடியாக வச்சுருந்தாங்க அப்படின்னா ஆர்டர்ஸ் வந்ததுமே அவங்க கிளம்பி போயிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த வித பிரச்சனைகளும் கிடையாது. அதே போல் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வியாபார ரீதியாக எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்பாக இருப்பாங்க. நல்லா வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல தான் அஸ்த ராகு அவரை ராகு அஸ்த நட்சத்திரக்காரங்களை வச்சிருக்கார். அதே போல் தொழில் நிறுவனங்களையும் கவனமாக பார்த்துக்கக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலைக்கு போகிற இடத்துலையும் இவங்க மேலே எல்லாரோட கவனமும் திரும்புகிற மாதிரி நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. அதனால் இவங்களுக்கு பல விஷ் நன்மையான விஷயங்களே வேலை செய்கிற இடத்துல நடக்கும். பணவரவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். வேலை ஒழுங்காக நடக்கும், வியாபாரம் ஒழுங்காக நடக்கும், தொழில் ஒழுங்காக நடக்கும். ஸோ பண வரவில் எந்தவித பிரச்சனைகளும் கிடையாது. அதே போல் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கடன் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. தொழிலும் சரி வியாபாரமும் சரி நல்லா ஒரு நல்ல பணவரவு வர்றதுனால அவங்க அதிலிருந்தே ரொட்டேஷன் பண்ணிக்குவாங்களோ தவிர கடன் வாங்கணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. ஓகே, இருக்கிற கடனையெல்லாம் என்ன பண்ணுவோம், கட்டி முடிச்சிருவோமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போது நீங்கள் கடன் கட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஏதோ ஒரு தே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அந்த பணத்தை வெளியே எடுக்கிறோம், இல்லை ஏதோ ஒரு ஒரு திருமணமே இருக்குது, வீட்டில் ஒரு தங்கச்சிக்கு திருமணம் வருது, அதனால் நான் அந்த பணத்தையெல்லாம் வெளியே எடுக்க வேண்டி வந்துருச்சு அப்படின்னா அடுத்து வர்ற காலகட்டத்தில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதனால் எவ்வளோ முடியுமோ க கடனை இருக்கிற கடனை கட்டிடுங்க. அதுக்கப்புறம் கூட புதுசாக கடன் வாங்கிக்கலாம். ஆனால் அந்த இருக்கிற கடனை அப்படியே கொண்டு போனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பின்னால் கட்ட முடியாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த நேரத்தில் எவ்வளோ கடன் இருந்தாலும் அதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது கடனை திருப்பி அடைக்கக்கூடிய காலகட்டமாக வருது. அதனால் பணத்தை கட்டிடுங்க, இல்லைன்னா மாட்டிக்கிற மாதிரி ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பூரட்டாதியில் இருக்கிற ராகு நல்லதே செய்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா விஷயங்களையும் அகம் சார்ந்தும் புறம் சார்ந்தும் நல்லதே செய்யறதுனால இந்த ராகு பயிற்சி அவங்களுக்கு மிக மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.